Maalu entertainment உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மக்கள் திலகத்தின் அரசியல் வாழ்க்கையிலேயே திருப்புமுனை ஏற்படுத்திய அன்னமிட்ட கை திரைப்படத்தில் மக்கள் திலகமும் பாரதியும் நடித்த ஒரு அருமையான பாடல் காட்சி.
மயங்கி விட்டேன் உன்னை கண்டு, வழங்கி விட்டேன் என்னை இன்று.
இந்த தொடர் வரிகளையும் பி சுசிலா மிகவும் அழகாகவே பாடியிருப்பார்.
வள்ளல் கரங்கள் இந்த சின்ன இடையில் சின்ன சின்ன என்ன சுகமோ.
மக்கள் திலகத்தின் பகுதியையும் மிகவும் அழகாக பாடியிருப்பார் டி எம் சௌந்தரராஜன்.
மயங்கி விட்டேன் உன்னை கண்டு, வழங்கி விட்டேன் என்னை இன்று.
பாடல் காட்சிக்கு ஏற்றவாறு மக்கள் திலகத்தின் நடிப்பும் மிகவும் அருமை.
மின்னும் விழியில் இளம் கன்னி கவிதை சொல்ல சொல்ல என்ன சுகமோ.
அன்னமிட்ட கை திரைப்படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களையும் திரையிசை திலகம் கே வி மகாதேவன் நன்றாக செய்திருப்பார். Like, subscribe, comment, share and bell button.